Santhanam முதல் முதலில் நாயகனாக நடித்த படம் தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அந்த படத்தில் யாரேனும் முன்னணி நடிகையை தான் நடிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு ஒத்த கால நின்ன நம்மளுடைய சந்தானத்துக்கு அவர் வெறும் காமெடியன் தானே, ஹீரோ இல்லையே அப்படின்னு tamil கதாநாயகிகள் எல்லாமே சந்தானத்தை ஓரங்கட்ட வேற வழியே இல்லாம பூனாவிலிருந்து தனக்கு புதிய ஜோடியாக அக்ஷனா ஜவாரியை அழைத்து வந்தார் நம்மளுடைய santhanam. அதுக்கப்புறமா அவருடைய இரண்டாம் படத்திலையும் இனிமே இப்படித்தான் அந்த படத்துல கூட வந்துட்டு அவங்களையே ஹீரோயினே ஆகினா நம்மளுடைய santhanam. பின்பு அதை தொடர்ந்து சந்தானத்துக்கு ஏகப்பட்ட பேர் அவங்க கூட நடிக்கிறதுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறமா அவங்கள கழட்டி விட்டுட்டார் நம்மளுடைய santhanam. தற்போது அக்ஷனா ஜவாரி எல்லா டைரக்டருமே வந்துட்டு விடாம துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு தமிழே தெரியாம tamil இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த நடிகைக்கு தற்போது தமிழ்ல ரொம்ப சரளமா பேசுறதுக்கு கத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மீன் குழம்பும் மண்பானையும் படத்துல வந்துட்டு ரொம்ப சரளமா tamil பேசி அங்க இருக்க எல்லாரையுமே ஆச்சரியத்துக்குள்ளாக்கிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி தான் எனக்கு tamil தெரியாது, ஆக்டிங் தெரியாது அப்படின்னு என்ன ஒதுக்கிட்டீங்க. ஆனா இப்போ நான் ஆக்டிங்கை நல்லா கத்துக்கிட்டேன், tamil ரொம்பவே நல்லா பேச கத்துக்கிட்டேன், அதனால கண்டிப்பா நீங்க எனக்கு சான்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எல்லா டேரக்டர்கிட்டயுமே போயிட்டு ரொம்பவே அன்பா கட்டளை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதனால டேரக்டர்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணவும் முடியாம சான்ஸும் கொடுக்க முடியாம ரொம்பவே தத்தளிச்சு வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் santhanam தான் அப்படின்னு அப்பப்போ முனம்ப கூட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, தான் கூட்டிட்டு வந்த ஹீரோயினுக்கு அவரே இப்ப சான்ஸ் கொடுக்காம போயிட்டாருன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.